வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். கூடவே karbam அடைய நம்ம செய்யக்கூடிய சில வழிபாட்டு முறைகளை பற்றியும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணுமே இதை கண்டிப்பாக செய்யணுங்கிற ஒரு வழிபாடு தான். அதாவது Maha kantha sasti viratham. நம்ம மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதம் மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த Maha kantha sasti viratham தான் ரொம்பவே பலனளிக்கக்கூடியது. உங்களால் மாதம் மாதம் சஷ்டி விரதம் இருக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த ஒரு முறை இந்த ஒரு சஷ்டி விரதத்தை இருந்து பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். இதுக்காக பழமொழியே இருக்குது, அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த அளவுக்கு இந்த சஷ்டி விரதம் ரொம்பவே பவர்ஃபுல்லானது. குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள் முக்கியமாக இருக்க வேண்டிய விரதங்களில் இந்த சஷ்டி விரதம் ரொம்பவே முதன்மையானதுன்னே சொல்லலாம். அந்த சஷ்டி விரதம் கடைபிடிக்கிறது எந்த நாள்லேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம், எப்போ வருது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த வருடத்திற்கான Maha kantha sasti viratham நீங்கள் 48 நாள் விரதம் இருக்க போறீங்களா இருந்தாலும் சரி, 21 நாள், 6 நாள், இல்லை ஒரு நாள் தான் விரதம் இருக்க போறீங்களா இருந்தாலும் சரி, அது எந்த நாளில் தொடங்கி எந்த நாளில் முடியும் அப்படிங்கிறத தெளிவாக நம்ம இப்போ பார்த்துடலாம். இப்போ நீங்கள் 48 நாள் விரதமாக இருக்க போறீங்க அப்படின்னா நாளைக்கு, அதாவது 10ஆம் தேதி புதன்கிழமையில இருந்து அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் விரதமாக இருந்துக்கலாம். விரதமாக இருக்கணும் அப்படிங்கிறது தினமும் உணவு உண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் அசைவ உணவு எடுத்துக்காம காலை மாலை இருவேளையும் வீட்டில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான வழிபாடு செய்யணும். காலை மாலை இருவேளையுமே கந்த சஷ்டி கவசம் படிக்கணும், அப்படி இல்லாட்டி கேட்கணும். இந்த 48 நாள் விரதம் இருக்கிறது ரொம்பவே கடினமான விஷயம். இந்த மாதிரி நீங்கள் இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். அது எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு மண்டலம் விரதம் இருந்ததுக்கான பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இல்லை ஒரு மண்டலம்ல எங்களால் இருக்க முடியாது, 21 நாள் இருக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக இருக்கலாம். 21 நாள் விரதம் இருக்கக்கூடியவங்க அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையிலிருந்து தொடங்கி அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் நம்ம விரதமாக இருந்துக்கலாம். அதே போல் இவ்வளோ நாள்லாம் இருக்க முடியாதுன்னு சொல்லக்கூடியவங்க 6 நாள் விரதமாவது இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் முடிவு எடுத்தீங்க அப்படின்னா இதுதான் பெரும்பாலானோர் இருக்கக்கூடிய நாட்கள், பெரும்பாலானோர் விரதம் இருக்கக்கூடிய நாட்கள். அதாவது அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி புதன்கிழமையில இருந்து தொடங்கி 27ஆம் தேதி வரைக்கும் சஷ்டி திதி, அதாவது சூரசம்ஹாரம் நடக்கிற வரைக்கும் நம்ம இந்த விரதத்தை இருந்துக்கலாம். இதுவும் முடியாது, நான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன் இல்லை வெளியே இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகள் ஒரு நாள் விரதம் மட்டும் நீங்கள் இருக்க போகிறீங்க அப்படின்னா 27ஆம் தேதி சூரசம்ஹாரம் அன்னைக்கு காலையிலேருந்து எப்போவுமே நம்ம சஷ்டி விரதம் எப்படி இருப்போமோ அந்த ஒரு நாள் விரதம் மட்டும் கூட நீங்கள் வந்து தாராளமாக இருந்துக்கலாம். விரதம் வந்து எவ்வளவு நாள் இருக்கும் அப்படிங்கிறத விட எவ்வளவு பக்தியோடு இருக்கும், எவ்வளவு நம்பிக்கையோடு இருக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியம். இந்த 48 நாள் விரதம் இருக்கும் பொழுது சில சமயத்தில் நம்பிக்கை இழந்துருவோம். அந்த நம்பிக்கை இழக்காம 48 நாளுமே முருகனை நம்பி நம்ம விரதம் இருக்கும் பொழுது தான் அதோடைய பலன் வந்து முழுமையாக வந்து கிடைக்கும். இந்த 48 நாள் விரதத்தில் இருக்கும் பொழுது நடுவில் மாதவிலக்கு வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதவிலக்கு வரக்கூடிய அந்த 3 நாளுமே நீங்கள் பூஜை அறைக்கு போக வேண்டாம், விளக்கு ஏற்ற வேண்டாம். ஆனால் எப்பவும் போல் நீங்கள் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணலாம், கேட்கவும் கேட்கலாம். அதற்கு எந்த விதமான தடைகளும் கிடையாது. இதை வந்து நீங்கள் வந்து கணக்கில் எடுத்துக்க வேண்டாம். 21 நாள் விரதம் இருந்தீங்கனாலும் சரி, இல்லை சூரசம்ஹாரம் அன்னைக்கே உங்களுக்கு மாதவிலக்கு ஏற்பட்டுருச்சுனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அதுக்காக வந்து கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. பூஜை அறைக்கு போக வேண்டாம், கோவிலுக்கு போக வேண்டாம், தீபம் ஏற்ற வேண்டாமே தவிர முருகனை சிந்தனை செய்து முருகனை மனமுருகி வேண்டி உங்களுடைய வேண்டுதலை வைக்கிறதுல எந்த ஒரு குறையும் இல்லை. மாதவிலக்கு ஏற்பட்டுருச்சுன்னா நீங்கள் அதையே கூட ஒரு வேண்டுதலாக வந்து வைங்க. இது என்னுடைய கடைசி மாதவிலக்காக இருக்கணும், அடுத்த மாதவிலக்கு எனக்கு ஏற்படாமல் கர்ப்பமாக தங்கிடணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் வேண்டுதலை வந்து வைங்க. பிரார்த்தனைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து நியாயமான கோரிக்கைகளை வைக்கும் பொழுது சீக்கிரமே நமக்கு கைமேல் பலன் கொடுத்துரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வந்து இல்லை. விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வரக்கூடிய பதிவுகளை வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.